Hi friends, welcome back to my channel Saranya Venkatesh Gallery. இன்னைக்கு நம்ம ஒரு vlog தான் பார்க்க போகிறோம். என்னன்னா விநாயகர் சதுர்த்தி celebration vlog தான் பார்க்க போகிறோம். இது கொஞ்சம் லேட் அப்டேட் தான். கொஞ்சம் வயலில் வேலை ஃபங்க்ஷன் அப்படின்னு இருந்ததுனால என்னால் வீடியோ கரெக்ட் டைமில் போஸ்ட் பண்ண முடியல. விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு காலையில் நேரமாகவே எழுந்தாச்சு. எழுந்துட்டு வாசல் தெளித்து கோலம்லாம் போட்டு அடுத்து என்னோட வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். இதுதான் எங்களோட குட்டி கிராமம். நான் இருக்கிறது கிராமத்தில் தான் இருக்கும். வீடு, வீட்டை சுற்றியும் வயல், இப்படி தான் இருக்கும். இந்த அட்மாஸ்பியர் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். யாருக்கெல்லாம் இந்த அட்மாஸ்பியர் பிடிக்கும்னு சொல்லுங்கள். அப்புறம் காலையில் எழுந்ததோடனே வீட்டு வேலையெல்லாம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். பாத்திரம் விளக்கி கழுவியாச்சு. எல்லா வேலையும் ஒன்று ஒன்றா செஞ்சுக்கிட்டே இருந்தோம். அப்புறம் அடுத்து எங்கள் வீட்டோட கோழி குஞ்சு பசங்க தான் இவங்கெல்லாம். நம்ம போனால் உடனே இறைக்க தேடி வந்துடுவாங்க. சரி, அவங்களுக்கும் இறை வச்சாச்சு. வச்சுட்டு அடுத்த வேலையை ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு எப்போவுமே வீட்டை சுற்றி கொஞ்சம் பாசிட்டிவாக இருக்கணுங்கிறதுக்காக செடிகள்லாம் நிறையா வளர்த்துவேன். அதெல்லாம் காலையில் நேரம் அந்த பசுமையான காட்சி. செடி மட்டும் இல்லை, பக்கத்தில் வயலும் தான் இருக்குது. இருந்தாலும் எனக்கு இந்த மாதிரி செடி பாருங்கள், அதில் இந்த பூ வந்து ரொம்ப வாசனையாக இருக்கும். பவளமல்லி. காலையில் எழுந்தோடனே இந்த வாசனை நம்மளை ஒரு எனர்ஜெட்டிக் மூடுக்கு கொண்டு போயிடும். நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியாக இருக்கும். அப்புறம் வந்து நான் இந்த மாதிரி மணி பிளான்ட்லாம் வளர்த்துவேன். அதுவும் வந்து நம்ம இந்த மாதிரியெல்லாம் பார்க்குறப்ப நம்மளோட மைண்ட் செட்டே கொஞ்சம் பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் அடுத்த வேலையெல்லாம் ஒன்று ஒன்றா ஸ்டார்ட் பண்ணியாச்சு. காலையில் டெய்லியுமே இந்த மாதிரி சாணி போட்டு வாசல் தெளிச்சிருவேன். ஏன்னா கோழி வளர்த்துறதுனால நம்ம காடு பக்கத்துலேயே இருக்கிறதுனால பூச்சி புழு எதுவும் அண்டாமல் இருக்கிறதுக்காக டெய்லியுமே சாணி தெளிச்சு விட்டுருவேன். இது ஒரு நமக்கு ஒரு உடம்புக்கு ஒரு எக்ஸசைஸ் மாதிரியும் கூட. வேலையை ஃபஸ்ட்டு செஞ்சுட்டேன். அன்னைக்கு நான் விரதம் தான். பசங்க, அவர், அப்பா எல்லாம் சாப்பிடுவதுக்காக பருப்பு சாதம் தான் செஞ்சுருந்தேன். இந்த மாதிரி கொஞ்சம் ஃபங்க்ஷன் டைம் வேலை அதிகமாக இருக்குன்னா நமக்கு ஒன் பார்ட் ரெசிபி தான் பெஸ்ட்டு. அதனால் பருப்பு சாதம் தான் செஞ்சுருந்தேன். அவங்களுக்கும் பருப்பு சாதம்னா பிடிக்கும். அதனால் நமக்கும் கொஞ்சம் வேலை ஈஸி அப்படின்ட்டு பருப்பு சாதம் செஞ்சு முடிச்சுட்டு அடுத்து ஒரு ஒரு வேலையாக பண்ண ஆரம்பிச்சாச்சு. அன்னைக்கு தான் வந்து விநாயகர் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதனால் அவரை வீட்டில் கொண்டு வந்து அழைச்சி பூஜை எல்லாம் பண்ணிட்டு அவரை கொண்டு வந்து மனையில் உட்கார வச்சாச்சு. வச்சுட்டு ஒரு ஒரு வேலையாக அடுத்து நான் பூஜை வேலையெல்லாம் பண்ண ஆரம்பித்தேன். ஏன்னா இப்போலேருந்து ஸ்டார்ட் பண்ணாதான் ஈவினிங்குள்ளே டீ தான் நல்ல நேரம்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் அதுக்குள்ளே செய்யணும் இல்லையா? அதனால் நான் அதை ஒன்று ஒன்றா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். ஃபஸ்ட்டு இந்த வெல்லத்தெல்லாம் இடித்து எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நமக்கு ஒன்று ஒன்றா செய்ய ஈஸியாக இருக்கும்ன்ட்டு அதை தான் எடுத்து வச்சு, அந்த கொலையாங்கல்லுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதில் நான் அதிலே குட்டிஸாக வச்சுருக்கேன். அதை எடுத்து உடைக்கலான்ட்டு எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் வெல்லமெல்லாம் எடுத்து பேப்பர் போட்டு எடுத்து வச்சுட்டு இருந்தேன். அதான் எங்கள் ஸ்ரீ வந்தான். வந்துட்டு அம்மா நான் கொஞ்சம் நேரம் உடைக்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருந்தான். சரி இரு, நான் இந்த பெருசாக இருக்கிறத உடைச்சு கொடுக்குறேன், அதுக்கு அடுத்தது நீ எல்லாம் உடைப்பியா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அவன் கொஞ்சம் எனக்கு ஸ்ரீ எப்போவுமே எனக்கு கொஞ்சம் சமையல் வேலையில கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுவான். அவனுக்கு அதெல்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டு. அப்புறம் நான் அதை அவன்கிட்ட கொடுத்துட்டு அவன் எல்லாம் ஒன்று ஒன்றா வச்சுட்டு தட்டிக்கிட்டே உடச்சிக்கிட்டே இருந்தான். சரின்ட்டு நான் அப்போ அரிசி சுண்டல் இதெல்லாம் ஊற வச்சுருந்தேன். அதெல்லாம் சரி எடுத்து இனிமேல் செய்ய ஆரம்பிக்கலான்ட்டு உடச்சிட்டு இருந்தேன். சரி உடச்சி போவோம் அம்மா இது கொஞ்சம் அப்படியே எடுத்து எடுத்து வைங்க நான் உடைக்கிறேன் அப்படின்னா, அதனால் அதை பெருசாக இருக்கிறதெல்லாம் எடுத்து எடுத்து அப்படியே பக்கத்தில் உரல்ல எப்படி ஆட்டுறப்ப நம்ம தள்ளி விடுவோம், அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கொடுத்து உடச்சிட்டு இருந்தேன். சரி சரி இனிமேல் நான் என் வேலையை பார்க்குறேன் அப்படின்ட்டு கொழுக்கட்டை பிடிக்கிறதுக்காக மாவு ரெடி பண்ணணும். அதுக்காக அரிசி ஊற வச்சிருந்தேன். நான் எப்பயும் கொழுக்கட்டை மாவு ரெடிமேட்லாம் வாங்க மாட்டேன். வீட்லேயே அரிசி ஊற வச்சு அரைச்சி அதில் தான் கொழுக்கட்டை செய்வேன். அப்புறம் அதனால் அந்த அரிசியை கிரைண்டரில் போட்டு ஆட்டலான்ட்டு அதை எடுத்து ஆட்டிகிட்டு இருந்தேன். அரிசியெல்லாம் கிரைண்டரில் போட்டு விட்டு அப்புறம் துணியெல்லாம் காஞ்சிட்டு இருந்தது. சரி அதெல்லாம் எடுத்து வச்சிடலான்ட்டு அதெல்லாம் எடுத்து வச்சிட்டு இருந்தேன். எனக்கு எந்த வேலையாக இருந்தாலும் இந்த துணி துவைக்கிற வேலை வந்து எவ்வளோ ஃபங்க்ஷனாக இருந்தாலும் அதை துவைச்சி போட்டுறணும். நம்மளா துவைக்கிறோம், வாஷிங் மிஷின் தானே துவைக்குது. அதனால் போட்டு விட்டு மற்ற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருப்பேன். அப்புறம் இடையில சுண்டல் வேக போட்டிருந்தேன். அப்புறம் அதுவும் வெந்துருச்சு. தாளிச்சு விட்டு அதை ரெடி பண்ணி வச்சுட்டு அதுக்குள்ள மாவும் வந்து மஞ்சிருச்சு. அதெல்லாம் எடுத்து மாவை வேற குண்டாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தேன். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு இந்த இடையில எங்கிருந்து தான் இந்த மழை வந்துச்சுன்னே தெரியல. திடுதிப்புன்னு ஒரு ஹாஃப் அன் அவர் நல்லா கொட்டு கொட்டுன்னு கொட்டிருச்சு. கொஞ்சம் நல்லா சில் கிளைமேட்டா வெயில் அடிச்சதுக்கு நல்லா சில்லாயிடுச்சு. நானும் அப்படியே மாவா எடுத்து வச்சுக்கிட்டு அப்படியே உட்காந்துட்டு என்ன நான் போட்ட கோலம் தான் அழிஞ்சிருச்சு. சரி இருந்தாலும் மழை நம்ம எதிர்பார்க்கறது தானே, மழை வந்தா வயலுக்கும் ரொம்ப நல்லது தான். அதனால அதை ரசிச்சுக்கிட்டே அப்படியே வேலை நாங்கெல்லாம் ஒன்று ஒன்றா பண்ணிட்டு இருந்தோம்.
ஃபஸ்ட்டு கார கொழுக்கட்டை ரெடி பண்ணிட்டேன். அந்த நம்ம அரைச்ச மாவுலேயே கார கொழுக்கட்டை தனியாக, இனிப்பு கொழுக்கட்டை தனியாக எடுத்து அதை ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் பக்கத்துலேயே சக்கரை பொங்கல் எல்லாம் ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டேன். அப்புறம் வந்து இனிப்பு கொழுக்கட்டைக்கு வந்து தேங்காய், வெல்லம் அதெல்லாம் போட்டு ஸ்ரீ தான் எல்லாம் கிளறி விட்டுட்டு இருந்தான். ஸ்ரீ கொஞ்சம் எனக்கு ஹெல்ப் பண்ணதுனால சீக்கிரம் வேலையாச்சு. அவரும் எனக்கு ஹெல்ப் பண்ணுவார். அன்னைக்கு அவர் கொஞ்சம் வயல்ல வேலை இருந்ததுனால அவரால் வந்து எதுவும் பண்ண முடியல. சஞ்சய் என்னோட சின்ன பையன், அவன் எப்பயுமே வேலை முடிஞ்சிட்டு கடைசி டைம்ல தான் வந்து வருவான். அவன் எப்பயுமே கொஞ்சம் அவுட்டோர் கேம் விளையாட போயிடுவான். வீட்லயே இருக்க மாட்டான். லீவ் டைம்ல சைக்கிள் ஓட்டுறது அப்படின்னு வெளியே போய் விளையாடுவான். ஸ்ரீ எப்பயும் வீட்டுக்குள்ளேயே இன்டோர் கேம் தான், என்ன ஃபோனு டிவி அப்படிதான். அதனால வீட்டில் இருப்பான். வேலை கூப்பிட்டோம்னா நம்ம ஒரு ஏதாவது ஒரு வேலை செஞ்சோம்னா செய்வான். அப்புறம் நானும் அதை கிளறி எடுக்கிறதுக்குள்ள கையே போதும் போதும்னு ஆயிடுச்சு. அப்புறம் வந்து கொழுக்கட்டையை வந்து நல்லா சூடாக இருக்கிறப்ப பிடிச்சாதான் நல்லா ஈஸியாக பிடிக்க முடியும். அதையும் நல்லா கையில் எண்ணெய் தடவி பிடிச்சி கொழுக்கட்டை அன்னைக்கு என்னென்ன செஞ்சுருந்தேன்னா சுண்டல், கார கொழுக்கட்டை, இனிப்பு கொழுக்கட்டை, சக்கரை பொங்கல் எல்லாம் செஞ்சுருந்தேன். அப்புறம் ஃப்ரூட்ஸு, பழம், ஸ்வீட்ஸு இதெல்லாம் வச்சு நல்லா மனசுக்கு நிறைவாக எங்களோட விநாயகர் சதுர்த்தியை கொண்டாடி முடிச்சாச்சு. அப்புறம் அன்னைக்கு சுண்டல், கொழுக்கட்டை, பொங்கல் இதெல்லாம் சாப்பிட்டதுல வயிறு நிரம்பிடுச்சு. அன்னைக்கு நைட் டின்னர் சிம்பிளாக முடிச்சாச்சு. எங்களோட இந்த celebration vlog உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.